ஸோ இன்று காலை வேளையிலையும் நாம் இந்த வேத வாக்கியங்களில் நாயகனாக இருக்கிற அவரை நாம் காணப்போகிறோம். எல்லா புத்தகங்களிலும் இயேசுவை நாம் காணப்போகிறோம். இது நியாயப்பிரமாணங்க, இது தீர்க்க தரிசன ஆகமங்க, புதிய ஏற்பாட்டுல தாங்க இயேசுவை பார்க்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ஆதியாகமம் புத்தகம் ஆரம்பிச்சு வெளிப்படுத்தல் வரைக்கும் முழு புத்தகத்தின் நாயகன் அவராகவே இருக்கிறார். Wealth of life, இதுதான் ஜெனிசஸ் 1ல நான் பார்க்கிறோம். வந்திருக்கிற இடமும் தெரியல, வாக்கப்பட்ட இடமும் தெரியல, தாலி கட்டின ஆள் யாருன்னு தெரியல. இன்னும் அந்த பொறுக்கிற ரூத்தாவே இருக்கியம்மா சபையே. அவரும் பாருங்க, பொறுக்கிறதுக்கு சிந்த விடுறாரு, அப்புறம் எடுத்துக்கிறா, அப்புறம் பெருகுது பெருகுது, கடைசியில தாலியே கட்டிட்டாரு. என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், எதுக்கு நடந்துச்சுன்னு தெரியல, என்னன்னு புரியலங்க. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, இந்த கிறிஸ்துமஸோட விட்டுருங்க. ஆனா ஒண்ணு உண்மை, உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீங்க இழந்ததை விட, உங்களுக்கு போனதை விட பல மடங்கு உங்களுக்கு திரும்ப கொடுக்கிறதுக்கு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். My Redeemer lives. பைபிள்ல ஒரு ரொமான்டிக் புக் இருக்கு. நிறைய பேருக்கு அது என்னமோ என்னமோ கெட்ட வார்த்தை மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அதுல அந்த பார்த்தீங்கனாலே பொங்கும் அன்பு, உன் கண்ணை திருப்பு, அது என்னை வென்றது. ஹிஸ்டரிங்கிறது ஹிஸ்டோரி, அவரை பற்றியதுதான் சரித்திரமே. நான் வெறும் நியாயப்பிரமாணம் தீர்க்கதரிசனம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற இலக்கியம், இந்த உலகத்தில் இருக்கும் சரித்திரம், இந்த உலகத்தில் இருக்கிற தத்துவம் எல்லாத்துக்கும் நடுவுலையும் இயேசுவை பதிலா இருக்கிறார் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. எப்பவுமே இந்த சைடு ரோல்லாம் நிறைய என்ன பண்ணியிருக்கிறோம், நிறைய பேசியிருக்கிறோம். மறுபடியும் இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம்னா ஹீரோ. நீங்க எந்த டைட்டில கொண்டு வாங்க, அந்த டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரே ஒரு கேரக்டர், பொருத்தமான ஒரே ஒரு நாயகன் அவர் மட்டுமே, அவர் மட்டுமே, அவர் மட்டுமே. நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுவேன்.